அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பில் நான் ஒன்று சொல்கிறேன். முக்கியமாக பெரும்பாலான இடங்களில் நம்மளுடைய மாடுகள் சினை பிடிக்காத ஒரு சூழ்நிலையை பார்க்குறோங்க. அப்போ என்ன செய்தோம்னா சினை பிடிக்கிறத முறைப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக திரு முருகன் ப்ரொஃபஸர் டான்வாஸ் நாமக்கல்லேருந்து கொடுத்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான பதிவு, அது உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறேன். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, முருங்கை இலையை பயன்படுத்துறது. முருங்கை இலை அப்படிங்கிறது அதிகமான புரதச்சத்து, கொழுப்பு, நார்ச்சத்து, மாவுச்சத்து உள்ள ஒரு பொருள். இந்த முருங்கை இலையை என்ன பண்ணுதுன்னா, அதோட இலைகளை கொடுக்க கொடுக்க, உணவுல கலந்து கொடுக்க கொடுக்க 80% அதோட செரிமானத்தை சரி பண்ணுது. அதே மாதிரி ஊட்டச்சத்தை 62% கூட்டுது, சாப்பிட்றத கூட்டுது. இந்த ரெண்டு முக்கியமான செயல்பாடு. அவர் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இனிப்பு தயிரில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு சத்தை விட 17 மடங்கு கூடுதல் ஊட்டச்சத்து வச்சிருக்குங்க. பாலில் இருக்க சுண்ணாம்பு சத்து மாதிரி 17 மடங்கு இருக்குங்க. ஆரஞ்சில் இருக்க உயிர் சத்து மாதிரி 7 மடங்கு இருக்கு. கேரட்ல இருக்க உயிர் சத்து மாதிரி 10 மடங்கு இருக்கு. கீரையில் இருக்க இரும்பு சத்து மாதிரி 25% இருக்கு. வாழைப்பழத்தில் இருக்க பொட்டாசியம் மாதிரி 15% இருக்கு. இவ்வளவு சிறப்பு அமைப்புள்ள முருங்கை கீரையை, முருங்கையை நம்ம ஒவ்வொரு பகுதியிலையும் நம்ம வச்சுருப்போம். நம்மளுடைய மாடுகளுக்கு உணவுல சேருங்க. இது என்னெல்லாம் செய்யுது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு நம்ம பெண்களுக்கு இருக்கிற மாதிரியே மாடுகளுக்கும் கரு பையில முட்டைகள் வருதுங்க. அந்த கரு முட்டை இருக்கக்கூடிய கட்டிகளை கரைக்குது. கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கர்ப்பப்பையை முறைப்படுத்துது. அதே மாதிரி கர்ப்பப்பை மூடுறதுக்கு, அந்த வாய் மூடுறதுக்கு ரொம்ப முக்கியமாக அது உதவுதுங்க. அதே மாதிரி நோய் கிருமி இப்படி மூடாமல் இருந்ததுன்னா நோய் கிருமி கர்ப்பப்பைக்குள்ளே போக வாய்ப்பு இருக்குது. அதை சரி பண்ணுறது வேலையை அது செய்யுதுங்க. அதே மாதிரி காளைகளுக்கு, நம்ம வச்சிருக்கக்கூடிய காளைகளுக்கு கொடுக்க கொடுக்க விந்த அணுக்களோட, அதாவது ரொம்ப முக்கியமானது ஆக்டிவ் அல்லது மொட்டைல்பாங்க, அதாவது ஆக்டிவான நல்ல வேகமாக இருக்கக்கூடிய விந்தணுக்களோட சதவீதத்தை அதிகப்படுத்துறது. அதே மாதிரி விந்துக்களோட அளவோட அளவையும் அதிகப்படுத்துறது. இது முருங்கை பண்ணுதுங்க. அதனால் காளைகளுக்கு கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த காரியத்தை பண்ணணும். இதோட கூட நம்ம புண்ணியமூர்த்தி ஐயா இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க.
சினை பிடிக்காத மாடு அல்லது மாடுகளுக்கு என்ன பண்ணணும்? முள்ளங்கியை 4 நாட்களுக்கு முள்ளங்கியை காலையில் ஒரு முள்ளங்கி, சாயந்தரம் ஒரு முள்ளங்கி அப்படிங்கிற மாதிரி அதை ஏதோ ஒரு வழியில் இனிப்பு தடவியோ உப்பு தடவியோ அரைச்சோ அதோட வாயில் தடவி விடணுங்க. மொதல் 4 நாளைக்கு, காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று, 4 நாளைக்கு. அதே மாதிரி சோற்று கற்றாழை 5வது நாள்லேருந்து 8வது நாள் காலையில் ஒரு மடல், சாயந்தரம் ஒரு மடல் வாயில் ஊட்டி விட்டுறணும். முருங்கை இலை 9வது நாள்லேருந்து 12வது நாள் ஒரு கைப்பிடிங்க. காலையில் ஒரு கைப்பிடி, சாயந்தரம் ஒரு கைப்பிடி, 9வது நாள்லேருந்து 12வது நாள். அடுத்து பிரண்டை 13வது நாள்லேருந்து 16வது நாள் வரலாம். பிரண்டை காலையில் 4 கைப்பிடி, மாலையில் 4 கைப்பிடி. அதே மாதிரி கருவேப்பிலை 17வது நாள்லேருந்து 20வது நாள் வரையிலும் காலையில் 4 கைப்பிடி, சாயந்தரம் 4 கைப்பிடி. இதில் வந்து அந்த முள்ளங்கியும் சோத்து கத்தாழையும் வெல்லம் போட்டோ உப்பு போட்டோ அது வாயில் ஏற்றி விட்டுறணும். அதே மாதிரி இந்த பிரண்டை, கருவேப்பிலை, முருங்கை இலை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அரைச்சி நல்லா கூழாக்கி பேஸ்ட் மாதிரி வச்சு வாயில் போட்டுறணும். இந்த 2 காரியத்தை பண்ணும்போது நமக்கு என்ன நடக்குதுன்னா, மாடுகளோட சத்து நல்லா இருக்கிறப்ப சினை பிடிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இப்போ நாங்கள் கவர்மெண்ட்லேயே பார்க்குறோங்க, நம்ம ஸ்டிக்கு போட்டு பார்க்குறதுன்னு சொல்லக்கூடிய அந்த குச்சி போடுறதுல 50%, இன்னும் சொல்லப்போனால் 40லேருந்து 50% தான் மாடுகள் கருத்தரிக்குது. ஒரு பக்கம் காசு வேஸ்ட்டு, இன்னொரு பக்கம் மாடை தொல்லை பண்ணுறோம், இன்னொன்று நமக்கு கண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் இதை இந்த முக்கியமாக சொல்கிறேன். நம்ம கையில் முருங்கை இருக்குது, நான் சொல்லக்கூடிய பொருள் எல்லாமே இருக்குது. முள்ளங்கி இருக்குது, சோத்து கத்தாழை இருக்குது, முருங்கை இலை, பிரண்டை, கருவேப்பிலை, இதெல்லாம் கிடைக்கிற பொருள் தானே. ஏன் இதிலிருந்து நம்ம மாடுகளை முறைப்படுத்தக்கூடாது? இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த பதிவு வேணும்னாலும் கேளுங்க, நான் திருப்பி சொல்கிறேன். ஆனால் இதை செய்யுங்க, சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.